அத்தியாயம் பத்தொன்பது. உளவு வலைப்பின்னல். Genghis Khan தனது ஒவ்வொரு வெற்றிக்கும் முன்னால் ஒரு மாபெரும் உளவு வலையை பின்னுவான். அவன் போர்க்களத்திற்குச் செல்வதற்கு முன்னரே எதிரியைப் பற்றிய அனைத்து தகவல்களையும் தனது விரல் நுனியில் வைத்திருப்பான். ஒரு போர்வீரன் தனது வாளை விட தனது ஒற்றர்களின் சொற்களையே அதிகம் நம்ப வேண்டும் என்பது அவனது கொள்கை. அவனது உளவுப் படை அன்றைய உலகின் மிகச்சிறந்த உளவு அமைப்பு கொண்டது. Genghis Khan வணிகர்களையே தனது சிறந்த ஒற்றர்களாக பயன்படுத்தினான். பட்டுப்பாதை வழியாகச் செல்லும் வணிகர்கள் எல்லா நாடுகளுக்கும் சென்று வரலாம். அவர்களை எவரும் சந்தேகிக்க மாட்டார்கள். Genghis Khan அவர்களுக்கு பாதுகாப்பு அளிப்பதன் மூலம் பதிலுக்கு அவர்கள் அந்த நாடுகளின் நிதி நிலைமை, இராணுவ வலிமை மற்றும் அரசர்களுக்குள் இருக்கும் பிணக்குகள் போன்ற தகவல்களை சேகரித்து வந்து செங்கிஸ்கானிடம் ஒப்படைப்பார்கள். முக்கியமான போர்களுக்கு முன்னால் Genghis Khan தனது சிறந்த வீரர்களை மாறுவேடத்தில் எதிரி நாடுகளுக்கு அனுப்புவான். அவர்கள் அந்த நாட்டு மக்களின் மனநிலை மற்றும் கோட்டைகளின் பலவீனங்களை ஆராய்வார்கள். சில சமயம் எதிரி நாட்டுத் தளபதிகளுக்குள்ளேயே சண்டையை மூட்டிவிடுவதில் Genghis Khan கைதேர்ந்தவன். அவனது இந்த உளவியல் போர் எதிரிகளை போர்க்களத்திற்கு வருவதற்கு முன்னரே பாதியளவு வீழ்த்திவிடும். செய்திகளை பரிமாறிக்கொள்ள Genghis Khan ஒரு ரகசிய சங்கேத மொழியை உருவாக்கினான். அவனது ஒற்றர்கள் ஒரு குறிப்பிட்ட பாடலின் மூலமாகவோ அல்லது ஒரு கதையின் மூலமாகவோ முக்கியமான தகவல்களை கடத்துவார்கள். இதனால் எதிரிகளால் அந்த தகவல்களை இடைமறித்து தெரிந்து கொள்ள முடியாது. செங்கிஸ்கானின் உளவு வலைப்பின்னல் சமர்கண்ட் முதல் பெய்ஜிங் வரை வியாபித்திருந்தது. தகவல் பரிமாற்றத்திற்காக அவன் பயன்படுத்திய யாம் முறை அவனது உளவுப் படைக்கும் பெரும் உதவியாக இருந்தது. ஒரு ஒற்றன் தான் சேகரித்த தகவலை மின்னல் வேகத்தில் செங்கிஸ்கானின் கூடாரத்திற்கு கொண்டு வந்து சேர்ப்பான். இதனால் எதிரி நாடு ஒரு முடிவை எடுப்பதற்கு முன்னரே Genghis Khan அதற்கு தேவையான எதிர் நடவடிக்கைகளை தயார் செய்து விடுவான். அறிவு பசி கொண்ட Genghis Khan உலகத்தையே தனது ஒற்றர்களின் கண்களால் பார்த்தான். Genghis Khan தனது தளபதிகளிடம் அடிக்கடி கூறுவான், எந்த ஒரு கோட்டையும் உள்ளிருந்துதான் வீழும். அவன் எதிரி நாடுகளுக்குள் இருக்கும் அதிருப்தியாளர்களை தனது பக்கம் இழுப்பதில் வல்லவன். அவர்களுக்கு பொன்னையும் பொருளையும் கொடுத்து தனது விசுவாசிகளாக மாற்றுவான். அவர்கள் கோட்டை கதவுகளை திறக்கவோ அல்லது எதிரி நாட்டு மன்னனை கொல்லவோ தயங்க மாட்டார்கள். இந்த அசாத்தியமான உளவு வலையே செங்கிஸ்கானை தோல்வியே அறியாத வீரனாய் மாற்றியது.
அவன் இருட்டில் இருந்து வேட்டையாடும் சிறுத்தையைப் போல எதிரியின் ஒவ்வொரு அசைவையும் முன்னரே கணித்தான். வாழ்முனையால் செய்ய முடியாத பல விஷயங்களை அவன் தனது ஒற்றர்களின் மதிநுட்பத்தால் சாதித்துக் காட்டினான். மங்கோலியர்களின் அந்த ரகசிய உளவு வலை நவீன காலத்து உளவு அமைப்புகளுக்கே ஒரு முன்னுதாரணமாக திகழ்கிறது. செங்கிஸ்கானின் கண்ணுக்கு தெரியாத அந்தப் படைகள் உலகத்தையே அவரது கட்டளைக்கு கீழ்ப்படியச் செய்தன.